மேதினியில் சேல் ஆர் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே என்று அருணகிரிநாதரே ஏங்கி துதிக்கும் வேலவன் குடியிருக்கும் திருத்தலம் திருச்செங்கோடு. ஐந்து அடி உயரத்தில் வலப்புறம் ஆண் வடிவாகவும் இடப்புறம் பெண் உருவமும் கொண்டு மாதொருபாகன் மாட்சியுடன் மூலவராக காட்சியளிக்கும் திருத்தலம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். ஈரோட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இத்தலத்தில் அருணகிரிநாதர் இருபத்தோரு பாக்களை பாடியுள்ளார். பல்வேறு தலங்களில் பாடிய பாக்களிலும் இத்தலத்தின் பெயரை குறிப்பிட்டு மகிழ்கிறார். அன்பாக வந்து என துவங்கும் செங்கோட்டு திருப்புகழுக்கான பொருளுரையை இன்று நாம் காண இருக்கிறோம். பாடலை முதலில் பார்ப்போம். அன்பாக வந்து உன் தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முலைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மன்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. சென்ற இடங்கள் கந்தா எனும்போ என்று கூறுகிறார். சந்தம் குறித்து எனும் பொழுது என்பது அவ்வாறு வந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பாக வந்து உன் தாள் பணிந்து, மிகுந்த அன்புடன் உன்னுடைய சந்நிதிக்கு வந்து உன்னுடைய திருவடிகளை வணங்கி, அன்பாக வந்து உன் தாள் பணிந்து வணங்கி, ஐம்பூதம் ஒன்ற நினையாமல், அன்பாக வந்து உன் தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல், அந்த மெய்வாய் கண் மூக்கு செவி எனும் ஐம்பூதங்கள் ஐம்பொறிகளும் ஒன்றுபட்டு உம்மை நினைக்காமல் அன்பால் மிகுந்து, இனிவரும் குறிப்பு விலைமாதர்கள் தொடர்பை பற்றியது. அன்பால் மிகுந்து மிகுதியான அன்பும், நஞ்சாறு கண்கள் விஷம் கூடிய கண் பார்வையும், அம்போருகங்கள் முலை தானும் தாமரை மொட்டுக்கள் போன்ற கொங்கைகளும் கொண்டு, கொந்தே மிகுந்து பூங்கொத்துக்கள் நிரம்பி, வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற வண்டுகள் சூழ்ந்து வட்டமிட்டு கொண்டாடுகின்ற அல்லது ரீங்காரம் செய்கின்ற குழலாரை கூந்தலையும் உடைய விலை மாதர்களை.
அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முலைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து அவர்களையெல்லாம் இடையறாது மனத்தில் நினைத்து கொண்டு மண்பேது மண்டி நிலை பெற்ற அறியாமை, மண்பேது மண்டி நிலை பெற்ற அறியாமை நிறைந்து குன்றாமலைந்து அலைவேனும் மனம் குன்றி சோர்ந்து செய்வதறியாது மலைத்து நின்று அலையலாமோ நான் கூடாது. எனவே என்ன செய்ய வேண்டும் என்பதையும் முருகனுக்கு ஒரு உத்தரவு போல் கூறுகிறார். மன்றாடி தந்த மைந்தா, சபையில் ஆடிய கூத்தபிரான் தந்தருளிய குமரனே, இதயமாகிய மன்றுள் ஆடும் சிவபெருமானை மன்றாடி என்று குறிப்பிடுகிறார். மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே, மிகுந்த வாசனை பொருந்திய கடப்ப மலர் மாலைகளை அணிபவனே, வந்தே பணிந்து நின்றார் பவங்கள், உமை அடைந்து பணிந்து போற்றி நிற்கின்ற அடியார்களின் பிறவிப்பிணிகளை பவங்களை பாவங்களை வம்பே தொலைத்த வடிவேலா, அடியோடு அகற்றிய ஞானவேல் இறைவனே, கூரிய வேலாயுதத்தை கொண்டவனே, சென்றே இடங்கள் கந்தா எனும் போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். மிக அழகான வரிகள். அடியேன் உன்னை நினைந்த வண்ணம் செல்லும் இடங்களில் கந்தா என்று அழைக்கும் பொழுதெல்லாம் நீ உனது கையில் இருக்கிறதே அந்த செவ்விய சேவலையும் எடுத்துக்கொண்டு ஏந்தி கொண்டு அடியேன் முன்னே வரவேணும் என்று கூறுகிறார். இந்த தலத்தில் மட்டும்தான் வேலவன் சேவலை அழகுற தன்னுடைய இடக்கையில் பிடித்திருக்கிறான். இதை நாம் கண்டு மகிழலாம். எனவேதான் எப்பொழுதும் மயிலில் ஏறி வர வேண்டும், மயிலில் ஏறி வர வேண்டும் என்றெல்லாம் பாடுகின்ற அருணகிரிநாதர் இப்பாடலில் செஞ்சேவல் கொண்டு வர வேண்டும் என்று கூறுகிறார் போலும். சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வர வேண்டும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செந்நெல் பயிர்களும் செந்தாமரை மலர்களும், கஞ்சம் செந்தாமரை மலர்கள் ஒன்றாய் வளர்ந்த ஒன்றுபட்டு வளர்ந்து நிற்கும் வயல்கள் சூழ்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே, திருச்செங்கோடு எனும் இடத்தில் குடிகொண்டிருக்கும் பெருமையினே, சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. எனவே அருணகிரியாரின் அருள்வாக்கு பொய்த்திடாதபடி நாமும் ஐம்புலன்களை அடக்கி விலைமாதர்கள் மேலுள்ள ஆசையை நீக்கி செங்கோட்டு வேலவனின் மலரடிகளை மனமொன்றி வணங்குவோமேயானால் அவன் தன் கையில் உள்ள சேவலையும் எடுத்துக்கொண்டு வந்து நமக்கு அருள் புரிவான் என்று நாம் உறுதியாக நம்புவோம். குருஜி அவர்கள் வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா, சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செங்கோடமர்ந்த பெருமாளே என்று மிக அழகாக இந்த பாடலை நிறைவு செய்வார்.
பாடலை மீண்டும் பார்ப்போம். அன்பாக வந்து உன் தாழ் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முலை தானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மன்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே.